தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலவேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துகள். யோபின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். தேவனுடைய பிள்ளைகளை, நாம் போகிற வழியை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். பல நேரங்கள்ல நாம் செய்கிற ஜெபம் இதுதான்: என்னுடைய கஷ்டம் ஆண்டவருக்கு தெரிகிறதா? என்னுடைய உபத்திரவம் ஆண்டவருக்கு தெரிகிறதா? என்னுடைய பாதையை கர்த்தர் அறிந்திருக்கிறாரா? என்னுடைய சூழ்நிலைகளை ஒருவேளை கர்த்தர் பார்ப்பாரே ஆனால் ஏன் இந்த நிலைமை எனக்கு அனுமதிக்கணும்? இப்படிதானே அநேக நேரங்கள்ல நாம ஜெபிக்கிறோம். பல வருஷங்களுக்கு முன்பதாகவே யோபு ஆண்டவருடைய திருப்பாதத்தில் இப்படியா ஜெபம் பண்ணியிருக்கிறார். என்னுடைய பாதையை, என்னுடைய வழியை, என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர் என்னை சோதித்த பின் நான் சுத்த பொன்னாக விளங்குவேன் என்று யோபு சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தீமையினாலே ஒருபோதும் கர்த்தர் சோதிக்கிறவர் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சோதிப்பாரே ஆனால் நல்லதற்காகத்தான், நல்ல பாதையில நடத்துவதற்காகத்தான், நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்காகத்தான், கர்த்தருடைய பிள்ளைகளின் பாதுகாப்புக்காகத்தான் அவர் சோதிக்கிறார் என்பதுதான் உண்மை. 1 பேதுரு 1:7 சொல்லுகிறது, அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும், அதை காட்டிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு ஆண்டவர் வரும்பொழுது உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை நல்லா புரிந்து கொள்ளுங்க, நம் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்மை ஆண்டவர் சோதிப்பாரேயானால் அது நல்லதற்காகத்தான். நீங்க யோசித்து பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் நாம் பார்ப்போமானால் அதிகமாக ஆண்டவருடைய திருப்பாதத்துல ஆண்டவரை தேடுகிற ஒரு நேரம் இருக்குமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில சோதனை நேரத்துலதான் ஆண்டவரை தேடி இருப்போம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆனாலும் நம்முடைய வழியை அவர் அறிந்திருக்கிறார். நல்லதற்காக நம்மை சோதிக்கிற தேவன். இந்த வசனத்தை தியானிக்கிற பொழுது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வருகிறது. தமிழகத்திலிருந்து ஒரு போதகரை எங்களுடைய ஆராதனைக்கு நாங்கள் அழைத்திருந்தோம், கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாக. அந்த போதகர் இரவு முழுவதும் பிரயாணித்திருக்கிறார். காலை நேரம், இனி ஒரு 1.5 மணி நேரம் அவர் எங்களுடைய இடத்திற்கு வந்து சேர்ந்து விடுவார் அவர் பஸ்ஸின் பிரயாணத்துல. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? ஒரு 1.5 மணி நேரம் அவர் பிரயாணிக்கிறதுக்கு முன்பதாக அந்த பஸ்ஸை ஒரு இடத்துல நிறுத்திருக்கிறாங்க.
காலையில டீ காஃபி குடிக்கணும் என்பதற்காக நிறுத்தின பட்சத்தில் எல்லாரும் இறங்கி இருக்கிறாங்க, இவரும் இறங்கி இருக்கிறார். இவர் இறங்கிட்டு டீ குடிச்சிருக்கிறாரு. மீண்டும் கடந்து போய் பஸ்ல உக்காரணும், இவருடைய சீட்ல உக்காரணும் என்று போகிற பொழுது இவர் அருகாமல் இருந்த ஒரு பிரயாணி இவருடைய சீட்ல உக்காந்து நல்லா தூங்கிட்டார். இவரு அவரை எப்படி டிஸ்டர்ப் பண்றது, இனி கொஞ்ச நேரம் தானே, பரவாயில்ல அவருடைய சீட்ல நம்ம உட்கார்ந்து கொள்வோமே என்று அவருடைய சீட்ல உட்கார்ந்து கொண்டார். தேவனுடைய பிள்ளைகளை, பஸ் கிளம்பினது. வருகிற வழியில டமார் என்று ஒரு சத்தம் கேட்டதாம். நடந்தது என்ன தெரியுமா? யாரோ சில பிள்ளைகள் ரோட்ல விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அடித்ததான அந்த கல்லு இவருக்கு அருகாமையில இருந்ததான அந்த பிரயாணினுடைய தலையில் வந்து பட்டிருக்கிறது பாருங்க. பலமாய் அவருடைய தலையில பட்டு ரத்தம் கொட்டுகிறதாம். தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை இந்த போதகர் அந்த இடத்துல அமர்ந்திருந்து இருப்பாரேயானால் ஆராதனையில அவர் பிரசங்கித்திருக்க முடிந்திருக்காது. எப்படியாக கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் காக்கிறாரு பாருங்க. தேவனுடைய பிள்ளைகளை அநேக பேர் சொல்லுகிறத, சாட்சி சொல்லுகிறத நான் கேட்டிருக்கிறேன். நான் வெளி தேசத்திற்காக கடந்து போகிறதற்காக நான் போனேன், ஆனால் விமானத்தை மிஸ் பண்ணிட்டேன். கடைசியில பார்த்தா அந்த விமானம் கோளாறுக்குள்ளாகி விபத்திற்குள்ளானது. கர்த்தர் என் பிராணனை காத்தார் என்று பல பேர் சாட்சி சொல்லி இருக்கிறாங்க. இந்த கால வேளையில எனக்கு இருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களை சோதிப்பாரே ஆனால் நீங்கள் சுத்த பொன்னாக விளங்குவதற்காகத்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவரை கேள்வி கேட்காதீங்க. களிமண் ஒரு குடமாக தன்னை உருவாக்குகிறதான குயவனை கேள்வி கேட்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை அழைத்தவர், நம்மை உருவாக்கினவர், தாயின் கர்ப்பத்துல நாம் கருவாக உருவாகும் முன்னே நம்மை பேர் சொல்லி அழைத்தவர், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு அவருக்கு நல்லா தெரியும். அவர் சில நேரங்கள்ல நம்மை சோதிப்பாரே ஆனால் நம்முடைய பாதையை நல்ல திசைக்கு திருப்புவதற்காகத்தான், சொத்த புண்ணாக நம்மை விளங்க பண்ணுவதற்காகத்தான், நல்ல ரீதியில நம்மை உருவாக்குவதற்காகத்தான். ஆகவே இந்த கால வேளையில நீங்கள் எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுங்க. என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் ஆண்டவரே அதை நல்லதற்காகத்தான் நீர் செய்கிற தேவனாக இருக்கிறீர். ரோமர் 8:28 அதைத்தான் சொல்லுகிறது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று. ஆகவே உங்க வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நன்மைக்காகத்தான். எல்லாவற்றுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை சுத்த பொன்னாக விளங்க பண்ணி எல்லா ஜனங்களுக்கு முன்னே சாட்சியாக உங்களை நிறுத்துவார். இந்த கர்த்தருடைய வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த கால வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன்.
இவர்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் இவர்களை பலப்படுத்துங்க, இவர்களை ஆசீர்வதிங்க. இவர்கள் சோர்வுகளை அப்புறப்படுத்தும், இவர்கள் பலவீனங்களை அப்புறப்படுத்தும். கர்த்தருடைய திருக்கரம் அளவில்லாமல் இவர்கள் மேல இறங்கி வரட்டும் கர்த்தாவே. இரத்த கோட்டைக்குள்ள இவர்களை மூடி மறையும், தேவைகள் எல்லாம் சந்தியும். ஜீவனுள்ள ஆண்டவருடைய பிரசன்னத்தினால இவர்களை நிரப்பி நடத்த ஆண்டவரே தொட்டு உதவி செய்யும். இவர்கள் சோர்வுகளை அப்புறப்படுத்தும், வியாதிகளை அப்புறப்படுத்தும், போராட்டங்களை அப்புறப்படுத்தும். ஆண்டவரே, இவர்கள் சோதிக்கப்பட்டது போதும். சுத்த பொன்னாக இவர்களை விளங்க பண்ணி எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக சாட்சியாக இவர்களை நிறுத்துங்க. கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.